Welcome to AK Properties and Construction. மக்களே, உண்மையிலே ஒரு மன நிறைவான ஒரு அருமையான வீட்டை நம்ம பார்க்க போறோம்.
நம்ம சொன்ன அந்த ப்ராப்பர்ட்டி இதுதான். இந்த ப்ராப்பர்ட்டியுடைய எலிவேஷன் ஒர்க் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நம்மளுடைய விநாயகபுரம் சூரப்பேட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்பெஷல் என்னன்னு சொன்னால், நம்மளுடைய விநாயகபுரத்துலேருந்து தாம்பரம் போகக்கூடிய நம்மளுடைய பிரிட்ஜு 400 ஃபீட் ரிங் ரோடு இருக்கு இல்லையா, அதோடைய சர்வீஸ் லேன்லேருந்து ஜஸ்ட் 100 மீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. வேலம்மாள் இன்டர்நேஷனல் ஸ்கூல்லேருந்து 100 டு 200 மீட்டருக்குள்ளே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்தது கார் பார்க்கிங். கார் பார்க்கிங் பொறுத்த வரைக்கும் 140 ஸ்கொயர் ஃபீட் கொடுத்துருக்காங்க. தாராளமாக ஒரு செடான் காரை பார்க் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரீயாக போகலாம். மொத்த ப்ராப்பர்ட்டியுமே பார்த்தீங்கன்னா 580 ஸ்கொயர் ஃபீட் தான். இதில் கீழே ஒரு நல்ல லாவிஷான ஒரு 140 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு பெரிய ஹால் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஹாலோடு சேர்ந்து டைனிங் ஒன்று கொடுத்துருக்காங்க. Cum kitchen, open kitchen with dining அந்த மாதிரி கான்செப்டில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக இன்டீரியர் பண்ணியிருக்காங்க, மாடர்ன் கிச்சன்ஸ் பண்ணியிருக்காங்க. பின்னாடி இடமும் விட்டுருக்காங்க 1.5 ஃபீட்டுக்கு. ஸோ அதனால் கிச்சனில் வந்து எந்த வித காற்றோட இடைஞ்சல் எதுவுமே இல்லாமல் ஃப்ரீயாக உங்களுக்கு ஏர் சப்போர்ட் இருக்குது இந்த வீட்டில். அது மட்டும் இல்லாமல் கீழே ஒரு டாய்லெட்டும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு படிக்கட்டு கீழே ஒரு நல்ல ஒரு டாய்லெட் கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மேலே ஈஸியாக ஏறி போகிறதுக்கு எல்லாமே 6 இன்ச் ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. SS steel grill work பண்ணியிருக்காங்க. மேலே போனீங்க அப்படின்னு சொன்னால் மேலே ஒரு சின்ன ஒரு ஹால் போர்ஷன் இருக்குது. இதில் நீங்கள் தாராளமாக உங்களுடைய அகைன் இன்னொரு சோஃபா கம்ப்ளீட்டாக போட்டு ஒரு சின்ன மினி செட்டப் பண்ணிக்கலாம். இதுவும் இன்டீரியர் கம்ப்ளீட்டாக ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் இருக்குது ஃபஸ்ட் ஃப்ளோரில். ஒரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா நீ இங்கே பார்க்குற இந்த பெட்ரூமு ரெண்டுமே அட்டாச்டு டாய்லெட்டோடைய ஒரு பெட்ரூம் தான். ரெண்டுமே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஃபால் சீலிங் ப்ளஸ் உங்களுடைய இன்டீரியர் ஒர்க் எல்லாமே பண்ணி வுட்டில் பண்ணி, இன்டீரியர் ஒர்க் எல்லாமே வுட்டில் பண்ணி சூப்பராக கிளாஸியாக கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சாலிடாக 10க்கு 10 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. 10க்கு 10 சைஸில் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. டாய்லெட்டை பொறுத்த வரைக்குமே 3 அடிக்கு 10 அடின்னு சொல்லி நல்லா கிளியராக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேசியஸான பாத்ரூமாக இருக்குது. ரெண்டாவது அகைன் நம்ம ஹாலும் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து இந்த பெட்ரூம் பார்க்குறோம். இந்த பெட்ரூம் பொறுத்த வரைக்குமே மேலே ஃபால் சீலிங் பண்ணி பால்கனி வியூ இருக்குது. பால்கனியும் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லி வுட்டில் பண்ண கபோர்ட் ஒர்க்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ தாராளமாக நீங்கள் 10க்கு 10 சைஸில் ஒரு உங்களுடைய இந்த இது போகவே, ஐ மீன் உங்களுக்கு கபோர்ட் ஒர்க் போகவே தாராளமாக ஒரு கட்டில் தாராளமாக போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பால்கனிலேருந்து உங்களுக்கு நல்ல ரோட் வியூ கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நல்ல அக்கம் பக்கத்தில் நல்ல ஒரு கம்யூனிட்டி இருக்கக்கூடிய ஒரு லொக்கேஷனாக இது அமைஞ்சிருக்கு. ஸோ அதனால் தாராளமாக நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டியை பார்க்கலாம். வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி பிடிக்கும். ஸோ இந்த சிட்டி பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு இன்டீரியருடைய வீடுகள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இவங்க அதன் பொறுத்தவரையில் நல்லபடியாக ஒரு டூப்ளெக்ஸ் ஹவுஸாக பண்ணி வீடு ஃபுல்லாக ஸ்டெப்ஸ்லாம் கிரானைட் போட்டு நல்லா வெளிச்சம் வர மாதிரி கொடுத்து மேலே ஒரு சிட் அவுட்டும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்ப்பீங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ நம்ம இப்போ மொட்டை மாடிக்கு வந்துட்டோம். மொட்டை மாடியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு washing machine plus sit out கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து உங்களுக்கு டைல்ஸ் ஒர்க் எல்லாம் முடிஞ்சு ஃப்ளோரிங் வந்துடும்.
அதன் அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது நம்மளோட லொக்கேஷன் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீட்டை கம்ப்ளீட்டாக சுற்றி பார்த்துட்டீங்க. வீடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிஎம்டி அப்ரூவ், லேண்டும் அப்ரூவ்டு, பில்டிங்கும் அப்ரூவ்டு, ரெண்டுமே சிஎம்டி அப்ரூவ்டு. ரெண்டாவது இதே மாதிரி இதுக்கு பக்கத்துல அட்ஜாயிண்டா ரெண்டு ஹவுஸ் இருக்கு. ஸோ 1 2 3 3 ஹவுஸ் இருக்கு. ஒண்ணுமே பாத்தீங்கன்னா இது வந்து ரேட் வந்து 95, அடுத்து 90, அதுக்கப்புறம் 85, மூணு வேரியன்ட்ல இருக்கு. ஏன்னா ஸ்கொயர் ஃபீட்ல ஒவ்வொன்றும் வந்து ஒரு 25 ஸ்கொயர் ஃபீட் ஒவ்வொரு வீடும் குறையும். அதன் அடிப்படையில் ரேட்டும் ஒரு 5 5 லேக்ஸ் குறையுது. கம்ப்ளீட் இன்டீரியர் செட்டப்போட, இப்போ நீங்க பாக்குற மாதிரி இன்டீரியர் செட்டப்போட கம்ப்ளீட்டா முடிச்சு ஹேண்ட் ஓவர் கீ ஒப்படைக்கிற மாதிரி தான் நம்ம இந்த ரேட்டு சொல்றோம். அதனால நீங்க வந்தீங்கன்னா வீடு குடியேற வேண்டியதான் வேலை. அந்த மாதிரி ஒரு கம்ப்ளீட்டா பக்காவா உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ நீங்க பாத்தீங்கன்னா 580 ஸ்கொயர் ஃபீட்டு, இந்த வீடு 95 லேக்ஸ். அதே மாதிரி பக்கத்துல 90, அதுக்கு அடுத்து 85. ஸோ மூணு வீடு இருக்கு. நீங்க வந்து தாராளமா பார்க்கலாம். ரோடு வித்தான ரோடு, 24 ஃபீட் ரோடு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இது வந்து ஈஸ்ட் ஃபேசிங். அதனால வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஈஸ்ட் ஃபேசிங் நிறைய பேர் விரும்புவாங்க. அதன் அடிப்படையில நல்ல ஒரு ஃபேசிங்கா இருக்கு. வெளிச்சம் காற்று எல்லாமே இருக்கு. இந்த அட்வான்ஸ் உங்களுக்கு பக்காவா பிடிக்கும். மெயின் ரோட்ல இருந்து மிஞ்சி போனா ஒரு 250 மீட்டர்ஸ் இருந்தது அப்படிதான். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பாத்தீங்கன்னா சுத்தி வீடுகள் தான் இருக்கு. ஸ்கூல்ஸ் இந்த பக்கம் VELAMMAL SCHOOL ல இருந்து ஜஸ்ட் மிஞ்சி போனா ஒரு 500 மீட்டர்ல VELAMMAL SCHOOL வந்துடும். அதனால நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். மேற்கொண்டு ஃபர்தரா பேசிக்கலாம். கீழே தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபோன் பண்ணுங்க. Thank you so much.